முக்கூடற்பள்ளுபாடலும் பொருளும். பாடல் எண் 16. நாட்டுவளம். கோட்டுவளம் கூறிய முக்கூடல் அலங்காரர் திரு நாட்டுவளம் பேசமணி நா வசைத்தார் பள்ளியர்கள் பாட்டு வளம் சேர குல பத்தனார் மாலிகை பூங் காட்டுவள மென்ன கள மரதூர் சொல்வாரே. இதனுடைய பொருள், கருமை நிறமுடைய மலையின் வண்ணத்தை ஒத்தவனான திருமாலின் முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரின் நாட்டு வளத்தை பேசுவதற்காக பள்ளியர்கள் தங்களுடைய அழகிய நாவினை அசைத்து சொல்லத் தொடங்க, பாடல்களுக்குரிய இலக்கணங்கள் பொருந்திவர நம்மாழ்வார் திருமால் மீது அருளிய பூ மாலைகளாம் பாமாலைகளின் சிறப்பினை உழவர்கள் பாடத் தொடங்குகின்றனர். பாடல் எண் 17. நாட்டு வளம். மூத்தப்பள்ளி. மேடை ஏறி தன் காலை பவுஞ்சு விரித்த பீலி மயிலெட்டி பார்க்க பேடை மாங்குயில் வாய் கொண்டு சேவல் பிளந்த வாய்தனை பேசாமல் மூட கோடை போய்விட்ட சோபனம் கொண்டு குளிர்ந்த கொண்டற் குறுந்துளி யோடே வாடை ஓடி வர களி கூர்வது வளமை ஆசூர் வடகரை நாடே. இதனுடைய பொருள், உயரமான இடத்தில் ஏறி நின்று தன்னுடைய கால்களை தரையில் ஊன்றி நின்று வரிசையாக அமைந்த தோகைகளை விரித்து நின்று வானத்தை பார்த்த மயிலை கண்டு மாமரத்தின் கிளையில் இருந்து வசந்த காலத்தை உணர்த்துவதற்காக கூவ நினைத்த பெண் குயில் மயிலின் நடனம் கண்டு கூவுவதை கைவிட்டு வாயை மூடிக்கொண்டது. கோடை காலம் நிறைவு பெற்று வசந்தத்தின் அறிகுறிகள் தெரிய நேர் சுமந்த குளிர்ந்த மேகம் மழை துளிகளை உதிர்க்க எங்கும் மண் வாசனை நிறைந்தது. இத்தேதாக மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் இருக்கும் வளமை உடையது வடகரை ஆசூர் நாடு. பாடல் எண் 18. இளைய பள்ளி. வென்றல் லோ விடு வேனென வேளிரு வேழங் கூடி மதி குடை தாவ குன்றிலா தர வில்லை என் ஆடவர் கொம்பனார் முலை குன்றிற் பதுங்க மன்றல் சேர் இளவேனில் மகப்புக மாங்குயிலுக்கு மாராயஞ் சொல்லித் தென்றலோடி வர களி கூர்வது. இதனுடைய பொருள், வெற்றி கொண்டு விடுவேன் என்னும் வீரமுடன் இரண்டு யானைகள் எழுவது போல மேகங்கள் திரண்டு நிலவை மறைக்க நெருங்க ஒளிந்து கொள்ள குன்றுகள் போதாது என்று நினைத்த ஆடவர்கள் பூங்கொடி போன்ற அழகினை உடைய காதலியர்களின் கொங்கைகளாகிய குன்றுகளில் ஒளிந்திருப்பர்.
காதலர்களை இணைத்த இள வேனிலின் வருகையை மாமரத்தில் வாழும் குயிலுக்கு அறிவிப்பதற்காக தென்றல் காற்று மன்றங்களை நாடி வர மகிழ்ச்சி கொள்வது தென்கரையில் அமைந்துள்ள சீவலப்பேரி நாடாகும். பாடல் எண் 19. நகர்வளம் மூத்தப்பள்ளி. கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொடிகள் வானம் படிதர மூடும், கண்ட பேரண்ட தண்டலை நாடும், கனகமுன்றில் அனம் விளையாடும், விண்ட பூமது வண்டல் இட்டோடும், வெயில் வெய்யோன் பொன்னெழில் வழி தேடும், அண்ட நாயகர் செண்டலங்காரர் அழகர் முக்கூடல் ஊர் எங்கள் ஊரே. இதனுடைய பொருள், வானில் பரவியிருக்கும் கார் மேகங்கள் கோயில் கோபுரத்தை தழுவி நிற்கும். கோயிலில் கொடி மரங்களில் ஏற்றப்பட்டிருக்கும் கொடிகள் வானத்தை மறைத்து கொண்டிருக்கும். கண்ட பேரண்டம் என்னும் பறவைகள் வசந்த காலம் தொடங்கியது கண்டு சோலைகள் நாடிச் செல்லும். அன்ன பறவைகள் பொன்வேய்ந்த கோபுரங்களின் முன் இடத்தில் விளையாடும். மலர்ந்த பூக்களின் ஒழுகிய தேன் தரையில் பெருகி ஓடி ஒருபுறம் மண்மேட்டை அமைத்திருக்கும். பொன்னால் ஆகிய சுவர்களை ஊடுருவி போக இயலாத சூரியன் வழி தடுமாறுவான். இத்தகைய சிறப்புகளை உடைய உலகின் தலைவனான செண்டலங்காரம் என்னும் ஆயுதம் கொண்டிருக்கும் அழகரின் ஊரான முக்கூடலே எங்கள் ஊர். பாடல் எண் 20. இளையப்பள்ளி. சங்கம் மேடைகள் எங்கும் உலாவும், தரங்க மீன் பொன் அரங்கிடை தாவும், திங்கள் சோலை மரங்களை ராவும், தெருக்கள் மதுக்களை தூவும், பொங்கர் ஊழ் இளம் பைங்கிளி மேவும், பூவை மாடப் புறாவினம் கூவும், வங்க வாரிதி வெங்கடு உண்ட மருதீசர் வாழ் மருதூர் எங்கள் ஊரே. இதனுடைய பொருள், நீர்வளமும் இயற்கை வளமும் நிறைந்த மருதூரின் மேட்டு நிலங்களில் சங்கினங்கள் உலாவிக் கொண்டிருக்கும். அலைகளால் ஒதுக்கப்பட்ட மீன்கள் பொன் மேடைகளில் குதித்து விளையாடும். சோலைகளில் வளர்ந்திருக்கும் மரங்களின் கிளைகள் நிலவை வருடும். அவ்வாறு வருடும்போது தெருக்கள் எங்கும் மலர்களிலிருந்து தேன் துளிர்க்கும். மரக்கிளைகளில் இளம் கிளிகள் தன் துணையோடு இன்புற்றிருக்க, நாகணவாய் பறவைகளும் புறாக்களும் துணை தேடி குரல் எழுப்பும். கலங்கள் செல்லும் கடலில் தோன்றிய ஆலகால விடத்தை உண்ட சிவபெருமான் கோவில் கொண்டிருக்கும் ஊரே எங்கள் ஊரான மருதூர் ஆகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.